வணக்கம். வரலாறு இன்றைய முதல் கேள்வி. ஆசிய நாடான ஜப்பான் ரஷ்யாவை வீழ்த்திய ஆண்டு எது? ஆசிய நாடான ஜப்பான் மிகச்சிறிய நாடு, மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட நாடு ரஷ்யா. இந்த ரஷ்யாவை வீழ்த்திய ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா 1905. இந்த போர் வந்து உலக வரலாற்றில் வந்து ஒரு முக்கியமாக கருதப்படுகிறது. ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் ஒரு வல்லரசு இதில் வந்து தன்னோட ஆயுதங்களை பெருக்கி கொண்டால் பெரிய நாட்டை கூட வீழ்த்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இதாகுது. அப்போ ஆசியாவிலேயே வந்து ஒரு சிறந்த ஒரு வளமான நாடாக ஜப்பான் மாறியது. எப்பொழுது? 1905 இந்த போருக்கு அப்புறம். அடுத்து, முதல் உலகப்போர் தொடக்கத்தின் போது தேசிய அரசியல் தீவிரமாயிற்று. தேசிய தீவிரமற்று இருக்க காரணம் என்ன? இந்த முதல் உலகப்போர் தொடங்கும் போது, முதல் உலகப்போர் எப்போ தொடங்கிச்சு? 1914, 18 முடியுது. தொடங்கும் போது இந்திய தேசிய அரசியல் வந்து ஒரு தீவிரமற்று இருக்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதவாத தீவிரவாத தேசியவாதிகள் வந்து பிரிவு. 1907 சூரத் மாநாட்டிற்கு பிறகு இரண்டாக பிரியப்பட்டன. 1908ஆம் ஆண்டிலிருந்து வந்து காங்கிரஸ் வந்து மேத்தா காங்கிரஸ் என்று அழைக்கப்பட்டது. மிதவாதிகள் மட்டும்தான் இருந்தாங்க. தீவிர தேசியவாதிகள் அனைவரும் கைது செய்யப்பட்டார்கள். அப்போ பிரிட்டிஷாருக்கு ஆதரவாக முஸ்லீம் லீக் செயல்படுதல். 1909ஆம் ஆண்டு அந்த மிண்டோ மார்லி சட்டத்தின்படி முஸ்லீம்களுக்கு அந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ அந்த இது வழங்கப்பட்டதுனால அவங்களும் வந்து பிரிட்டிஷாருக்கு ஆதரவாக இருந்தாங்க. தீவிர தேசியவாதிகள் வந்து கைது செய்யப்பட்டாங்க. காங்கிரஸில் மித தேசியவாதிகள் மேத்தா காங்கிரஸ் என்று அழைக்கப்பட்ட அவங்களும் ஆங்கிலேயருக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதனால் தீவிரமற்று இருக்க காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேற்கூறிய இரண்டும். மேற்கத்திய இந்தியாவில் யார் தலைமையில் தன்னாட்சி இயக்கம் அதாவது தொடங்கப்பட்டது? தன்னாட்சி இயக்கம் வந்து தொடங்குறாங்க. இது வந்து மேற்கத்திய இந்தியா, இது தென்னிந்தியா. மேற்கத்திய இந்தியாவில் வந்து யார் தொடங்குறான்னு பார்த்தீங்கன்னா பாலகங்காதர திலகர். மேற்கத்திய இந்தியாவில் தொடங்கின ஒரு தன்னாட்சி இயக்கத்தை பாலகங்காதர திலகர். அதே நேரத்தில் தென்னிந்தியாவில் யார் தலைமையில் தன்னாட்சி இயக்கம் தொடங்கப்பட்டது? யார் தென்னிந்தியான்னு கேட்டாங்கன்னா சென்னை மதராஸ் அடையாரை மையப்படுத்தி அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து தன்னாட்சி இயக்கத்தை தொடங்குறாங்க. அடுத்து 1916 இந்துக்கள் மற்றும் முஸ்லீம்கள் இடையே கையெழுத்தான ஒப்பந்தம் இந்திய தேசியத்துக்கு மேலும் வலிமை சேர்த்தது. எங்கே நடந்த அந்த மாநாடு பார்த்தீங்கன்னா லக்னோ காங்கிரஸ் மாநாடு 1916. இதனுடைய தலைவராக இருந்தவர் அம்பிகா சரண் மஜும்தார். இதில் வந்து இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒருங்கிணைந்து இந்திய தேசத்துக்கு வலிமை சேர்ப்பதாக ஒப்பந்தம் ஆனது. ஆங்கில அரசு கொண்டு வந்த அடக்குமுறை சட்டங்களில் மிக கொடுமையானதாக கருதப்பட்ட சட்டம் எது? மிக கொடுமையான சட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவுலட் சட்டம். முதல் உலகப் போர் முடிஞ்சதுக்கு ஒன்று 1919ஆம் ஆண்டு இந்த ரவுலட் சட்டத்தை கொண்டு வராங்க. இந்த ரவுலட் சட்டம் வந்து முன்னாடி வந்து அடக்குமுறை சட்டம் என்று அழைக்கப்பட்டது. பின்னர் ரவுலட் சட்டம் என்று 1919ஆம் ஆண்டு மிக கடுமையாக கொண்டு வரப்பட்டது.
அடுத்த கேள்வி, முதல் உலகப் போரில் துருக்கியோட தலைவர் வந்து காலிஃபா என்று அழைக்கப்படுவாங்க. தோல்வியுற்றதால் செர்வேஸ் என்ற உடன்படிக்கையின்படி, செர்வேஸ் என்ற உடன்படிக்கை வந்து 1919 வரும். கடுமையான விதிமுறைகளுக்கு துருக்கி சுல்தான் காலிஃபா நிலை தாழ்த்தி காட்டியது. இதனால் இந்தியாவில் தோன்றிய இயக்கம் எது? அங்கே வந்து இந்த ஜெர்மனி, ஆஸ்திரியா இந்த நாடுகளோடு சேர்ந்து வந்து துருக்கி வந்து இங்கிலாந்து, பிரான்ஸ் நாட்டுக்கு எதிராக வந்து போரிட்டது. இதில் வந்து ஜெர்மனி, இந்த ஆஸ்திரியா இது தோத்தனால துருக்கியும் வந்து தோற்றது. துருக்கியை வந்து பிரான்ஸும் பிரிட்டிஷும் வந்து பாதி பாதி கைப்பற்றி கொண்டார்கள். அப்போ அதை ஆண்ட காலிஃபா வந்து அவமானப்படுத்தப்பட்டார். காலிஃபா அவமானப்படுத்தப்பட்டதால் இந்தியாவில் தொடங்கப்பட்ட இயக்கம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து கிலாஃபத் இயக்கம். இந்தியாவில் வந்து துருக்கி சுல்தான் அவமானப்படுத்தப்பட்டதால் துருக்கிக்கு ஆதரவாக இந்தியாவில் தொடங்கப்பட்ட அமைப்பு எதுன்னு கேட்டாலும் கிலாஃபத் இயக்கம். அதை யார் தொடங்கினான்னு பின்னாடி பார்க்கலாம். முகமது அலி, சௌகத் அலி என்ற அலி சகோதரர்கள் வந்து இந்த கிலாஃபத் இயக்கத்தை தொடங்கியிருப்பாங்க. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்திய விடுதலை போரில் முக்கியமாக பங்கேற்ற வெளிநாட்டவர் யார்? யார் இந்திய போராட்டத்தில் வெளியிட்டவங்க பார்த்தா அன்னி பெசன்ட் அம்மையார். ஆலன் அக்தேவினும் இந்திய தேசிய காங்கிரஸ் தான் தொடங்கியிருப்பார். ஒரு ஆதரவு மனு கொடுப்பது என்ற வகையில் தான் இருக்கும். அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து அயர்லாந்து நாட்டு பெண்மணி. இந்திய விடுதலைக்கு அந்த ஒரு தன்னாட்சி அமைப்பு ஏற்படுத்தணுன்றதுக்காக அவங்க வந்து ரொம்ப முயற்சி செஞ்சு இது ஈடுபட்டாங்க. அடுத்து டாக்டர் அன்னி பெசன்ட் அம்மையார் எந்த நாட்டினை சார்ந்தவர்? எந்த நாட்டை சேர்ந்தவர்னா அயர்லாந்து. அயர்லாந்து நாட்டினை சேர்ந்தவர் அன்னி பெசன்ட் அம்மையார். அடுத்து கீழ்கண்டவற்றுள் அன்னி பெசன்ட் அம்மையார் பங்கேற்காத இயக்கம் எது? எந்த இயக்கம்? அயர்லாந்தின் தன்னாட்சி இயக்கம். இந்தியாவிலையும் வந்து தன்னாட்சி இயக்கத்தை தொடங்குறாங்க. பேபி என் சோசியலிஸ்ட் அப்படின்ற ஒரு அமைப்பில் இருந்தாங்க. குடும்ப கட்டுப்பாட்டு இயக்கங்கள் இருந்தாங்க. அப்போ மேற்கூற அனைத்து இயக்கங்கள்லையும் அன்னி பெசன்ட் அம்மையார் பங்கேற்றிருந்தாங்க. அடுத்தது பிரம்ம ஞான சபை, அதோட உறுப்பினராக தான் வந்து 1893ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு வராங்க. பிரம்ம ஞான சபையின் அதாவது தியோசபிக்கல் சொசைட்டி உறுப்பினராக அன்னி பெசன்ட் அம்மையார் இந்தியாவிற்கு வருகை புரிந்த ஆண்டு எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா 1893. இந்த 1893 இன்னொரு முக்கியமான ஆண்டு. காந்தி இந்தியாவிலிருந்து தென்னாப்பிரிக்காவுக்கு வக்கீல் தொழில் செய்வதற்காக செய்கிறார். அதே நேரத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிறந்த ஆண்டு 1893. அதே நேரத்தில் சுவாமி விவேகானந்தர் சிகாகோ மாநாட்டில் பேசினதும் 1893. பனாரஸில் அதாவது வாரணாசியில் மத்திய இந்து கல்லூரியை தொடங்கியவர் யார்? இந்து கல்லூரியை தொடங்கியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். அதே 1916ஆம் ஆண்டு யார் மூலமாக பனாரஸ் இந்து கல்லூரி வந்து பல்கலைக்கழகமாக மேம்படுத்தப்பட்டது? பல்கலைக்கழகம் அப்படின்னு கேட்டாங்கன்னா மதன் மோகன் மாளவியா. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பாரத ரத்னா விருது வாங்கியவர் பண்டித மதன் மோகன் மாளவியா. பல்கலைக்கழகம்னா மதன் மோகன் மாளவியா. கல்லூரி அப்படின்னு கேட்டாங்கன்னா அது அன்னி பெசன்ட் அம்மையார்.
அடுத்து 1907ஆம் ஆண்டு யார் மறைவுக்கு பின்னர் பிரம்மஞான சபையின் உலக அளவிலான தலைவராக அன்னி பெசன்ட் அம்மையார் தேர்ந்தெடுக்கப்பட்டார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ் ஆல்காட். இவர் மறைவிற்கு பின்னர் தான் வந்து பிரம்மஞான சபையின் உலக அளவு தலைவராக அன்னி பெசன்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1893ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு வராங்க. கிட்டத்தட்ட 14 வருஷம் கழித்து என்ன பண்ணுறாங்க? அன்னி பெசன்ட் அம்மையார் பிரம்மஞான சபையின் உலக தலைவராகிறார். பிரம்மஞான சபையின் தலைமையகம் எங்கே அமைந்துள்ளது? பிரம்மஞான சபையின் தலைமையிடம் எங்கே அமைந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா மதராஸ் மாகாணத்தில் தான் அமைந்திருக்கிறது பிரம்மஞான சபையின் தலைமையகம். அடுத்து கீழ்கண்டவற்றுள் அன்னி பெசன்ட் அம்மையாரின் ஆதரவாளர்கள் யார்? யார் Annie Besant? Jamnadas, Dwarkadas, George Arundale, Shankarlal Banker, Indulal Yagnik, Ramasamy மற்றும் வாடியா. இவங்க அனைவருமே வந்து அன்னி பெசன்ட் அம்மையாரின் ஆதரவாளர்கள். அடுத்த கேள்வி, முதல் உலகப் போரில் துருக்கியின் சுல்தான் நுழைந்ததைத் தொடர்ந்து பிரிட்டிஷார் யாரை சந்தேக கண்ணோடு பார்க்க ஆரம்பித்தனர்? முதல் உலகப் போரில் வந்து முதல் உலகப் போர் நடப்பதற்கு முன்பாக முஸ்லீம் லீக், இங்கே இருக்கிற முஸ்லீம் லீக் அமைப்புகள்லாம் வந்து பிரிட்டிஷாரோடு ஓரளவு ஒத்து போயிருந்தன. இந்த 1914ஆம் ஆண்டு இந்த முதல் உலகப் போர் தொடங்கும் போது துருக்கி வந்து ஜெர்மனி, ஆஸ்திரியா இந்த நாடுகளுக்கு சப்போர்ட் பண்ணும்போது இங்கிலாந்து, பிரான்ஸ் இந்த நேச நாடுகள் என்ன பண்ணுவாங்க, முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு சந்தேக கண்ணோடு பார்க்க ஆரம்பிப்பார்கள். அப்போ யாரை பார்க்க ஆரம்பித்தார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து முஸ்லீம் லீகை வந்து ஒரு சந்தேக கண்ணோடு பார்க்க ஆரம்பித்தது. 1914ஆம் ஆண்டு காமன்வீல் என்ற வார பத்திரிகையை தொடங்கியவர் யார்? 1915இல் how India wrote for freedom என்ற தலைப்பிலான புத்தகத்தை பதிப்பித்தவர் யார்? 14, 15, 16லையும் ஒரு இது பண்ணியிருப்பாங்க. காமன்வீல் 16ல் வந்து நியூ இந்தியா என்ற பத்திரிகையை தொடங்குவாங்க. அப்போ 14, 15, 16 ஞாபகம் வச்சுக்கணும். அன்னி பெசன்ட் அம்மையார். அடுத்த கேள்வி, இங்கிலாந்தின் கடினமான தருணம் இந்தியாவின் வாய்ப்புக்கான தருணம் என்று முழக்கமிட்டவர் யார்? யார் இந்த கூற்றம் சொன்னவரும் அன்னி பெசன்ட் அம்மையார். அன்னி பெசன்ட் அம்மையார் நியூ இந்தியா என்ற நாளிதழை தொடங்கிய ஆண்டு எது? எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1916 ஜூலை. 1914 Commonweal, 1915 how India wrote freedom அப்படின்ற நூலை எழுதியிருப்பாங்க. 1916 நியூ இந்தியா என்ற இதழை தொடங்கியிருப்பாங்க. அடுத்து எங்கு நிகழ்ச்சியில் தன்னுடைய உரையில் தன்னாட்சி குறித்த கொள்கையை அன்னி பெசன்ட் அம்மையார் வெளியிட்டார்? எங்கன்னா மதராஸ். நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட சபைகள் மூலமாக அவர்கள் சபைக்கு கடமைப்பட்டவர்களாக விளங்க நடைபெறும் ஆட்சியாகும். எந்த ஆட்சியை பற்றி சொல்கிறாங்கன்னா தன்னாட்சி இயக்கத்தை பற்றி சொல்கிறாங்க. அடுத்து இந்தியாவில் அன்னி பெசன்ட் அம்மையார் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கிய ஆண்டு எது? எந்த ஆண்டு இந்தியாவில் தன்னாட்சி இயக்கம்? 1916 செப்டம்பர் 28ஆம் தேதி. இப்போ அன்னி பெசன்ட் அம்மையார்னு பார்த்தீங்கன்னா 4 இது 14 காமன்வீல் பத்திரிகை, 19 15 வந்து என்ன பத்திரிகை? How India wrote freedom, 1916 New India என்ற பத்திரிகை, அதே 1916 தன்னாட்சி இயக்கத்தை இந்தியாவில் தொடங்குறாங்க, தென்னிந்தியாவில் தொடங்குறாங்க. அப்போ மேற்கு இந்தியாவில் தொடங்கினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலகங்காதர திலகர்.
அப்போ மிக முக்கியமான கேள்வி, 1915ஆம் ஆண்டு காங்கிரஸ் மாநாடு எங்கே நடைபெற்றது? காங்கிரஸ் மாநாடு எந்த இடத்துல நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா பம்பாயில் நடைபெறுகிறது. 15. 1916 ரொம்ப முக்கியமான ஆண்டு, லக்னோ காங்கிரஸ் மாநாடு. இதில் தீவிர தேசியவாதிகளும் மிதவாத தேசியவாதிகளும் ஒருங்கிணைந்தனர். காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக் ஒன்றாக இணைந்து போராடுவது என்ற ஒரு முடிவுக்கு வந்தது. இதுக்கப்புறம் வர காங்கிரஸ் மாநாடு ரொம்ப முக்கியமான மாநாடாக கருதப்படுகிறது. தன்னாட்சி இயக்கத்தின் குறிக்கோள்கள் சரியானது எது? இந்த தன்னாட்சி இயக்கத்தின் குறிக்கோள்கள் என்னதுன்னா, பிரிட்டிஷ் ஆட்சியில் இந்தியாவில் தன்னாட்சியை ஏற்படுத்துவது சரியானது. தாய்நாடு பற்றி பெருமை உணர்வை இந்திய மக்களிடையே ஏற்படுத்துவது. அப்போ தன்னாட்சி இயக்கத்தின் குறிக்கோள் இரண்டு கூறுக அப்படின்னு கேட்டாங்கன்னா இதுதான். பிரிட்டிஷ் ஆட்சியில் இந்தியாவின் தன்னாட்சியை ஏற்படுத்துவது, தாய்நாடு மற்ற பெருமை உணர்வை இந்திய மக்களிடையே ஏற்படுத்துவது. அப்போ மேற்கூறிய இரண்டும். அனைவருக்கும் வணக்கம். 1916 ஏப்ரலில் எங்கே நடந்த பம்பாய் மாகாண மாநாட்டில் தன்னாட்சி இயக்கம் திலகரால் தொடங்கப்பட்டது? மேற்கிந்தியாவில் எந்த இடத்துல தொடங்கப்பட்டதுன்னா பெல்காம் என்ற இடத்துல தான் வந்து தன்னாட்சி இயக்கம் திலகரால் தொடங்கப்பட்டது. அடுத்து கீழ்கண்டவற்றுள் திலகரின் தன்னாட்சி இயக்கம் செயல்படும் பகுதிகள் எவை? மகாராஷ்டிரா, கர்நாடகா, மத்திய மாகாணங்கள், பெரார், பம்பாய் நகரம். இப்போ இந்த மேற்கத்திய இந்திய பகுதிகள் எல்லாமே வந்து திலகருடைய தன்னாட்சி இயக்கம். மதராஸில் தென்னிந்திய பகுதிகளை வந்து அன்னி பெசன்ட் அம்மையாரால் தொடங்கப்பட்டிருக்கும். நாடு முழுமைக்குமான இந்த பகுதிகளை தவிர்த்து நாடு முழுமைக்கும் அன்னி பெசன்ட் அம்மையாரோட தன்னாட்சி இயக்கம் செயல்படும் பகுதிகளாக அறிவிக்கப்பட்டன. அப்போ இந்தியாவின் அனைத்து இந்திய பகுதிகளுக்கும் யாருக்கு ஒதுக்கப்பட்டன? யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையாருக்கு. மேற்கத்திய பகுதி திலகருக்கு, இந்தியா மற்ற பகுதிகளில் மேற்கொண்ட பகுதிகளை தவிர்த்த அனைத்து பகுதியும் வந்து தென்னிந்திய பகுதி, வட இந்திய பகுதி அனைத்திலும் வந்து அன்னி பெசன்ட் அம்மையாருக்கு ஒதுக்கப்பட்டன. தன்னாட்சி பற்றிய கொள்கைகளை பரப்பியதற்காக 1916 ஜூலை 23ஆம் நாள் தனது 60வது பிறந்த நாளில் கைது செய்யப்பட்டவர் யார்? 1916 ஜூலை 23ஆம் தேதி கைது செய்யப்படுறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார் கைது செய்யப்படுறாங்க. இந்த கூற்று வந்து யாருடையது? இந்தியாவின் விசுவாசத்தின் விலை இந்தியாவின் விடுதலை, இந்திய விசுவாசத்தின் விடுதலை இந்தியாவின் விடுதலை என்று கூறியவர் வந்து அன்னி பெசன்ட் அம்மையார். முதல் உலகப் போர் ஆரம்பிக்கும் போது இந்தியர்கள் வந்து யாருக்கு? இங்கிலாந்துக்கு தான் வந்து ஆதரவு தெரிவித்திருந்தாங்க. அதான் இந்த விசுவாசத்தின் விலை இந்தியாவின் விடுதலை என்று கூறியவர் அன்னி பெசன்ட் அம்மையார். ஜவஹர்லால் நேரு, முகமது அலி ஜின்னா, சக்கரவர்த்தி ஆகியோர் தன்னாட்சி இயக்கத்தில் தங்களை இணைத்துக் கொள்ள முக்கிய காரணம் என்ன? ஏன் போய் தன்னாட்சி இயக்கத்தில் சேர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியின் செயல்படாத நிலை. காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு செயல்படாதான் 1908 இருந்தே வந்து காங்கிரஸ் கட்சி மேத்தா காங்கிரஸ் என்று அழைக்கப்பட்டது. முன்பு இருந்ததை விட இப்போ வந்து ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாக தான் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எந்த ஒரு இதுவுமே இது பண்ணலை. அப்போ காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு தேசிய அரசில் செயல்படாத நிலையில் இருக்கிறனால தன்னாட்சி இயக்கம் தொடங்கப்பட்ட போது அதில் போய் எல்லாருமே வந்து இணைந்து கொள்ள ஆரம்பித்தார்கள்.
கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. மதராசில் அன்னிபெசன்ட் அம்மையாரின் தன்னாட்சி இயக்கம் பிரபலமடைந்தது. கரெக்டு. தலைமையகமும் அங்கே தான் இருக்குது. கூட்டங்களில் கலந்து கொள்ள மாணவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. தன்னாட்சி இயக்கம் வளர்வதைக் கண்டு அதற்கு வந்து தடை விதித்தாங்க. பி வாடியா, ஜார்ஜ் அருண்டேல் ஆகியோர் 1917 ஊட்டியில் சிறைப்பிடிக்கப்பட்டனர். அன்னி பெசன்ட் அம்மையாரும் எல்லாருமே வந்து ஊட்டியில் சிறைப்பிடிக்கப்பட்டாங்க. அப்போ அனைத்தும் சரியானது. அன்னி பெசன்ட் அம்மையாருக்கு ஆதரவாக தனது அரச பட்டத்தை, நைட்ஹுட் பட்டத்தை துறந்தவர் யார்? யாருன்னா sir S Subramaniam. G Subramaniam கிடையாது, அவர் வந்து ஹிந்து பத்திரிகை நிறுவியவர் எஸ் சுப்பிரமணியம். அதே நேரத்தில் இன்னொருத்தர் ரவுலட் சட்டத்திற்கு அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தன்னுடைய அரச பட்டத்தை, நைட்ஹுட் பட்டத்தை துறந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. தன்னாட்சி இயக்கத்தில் தனித்திருந்த மதன் மோகன் மாளவியா, சுரேந்திரநாத் பானர்ஜி போன்ற தலைவர்கள் தங்களை தன்னாட்சி இயக்கத்தில் இணைத்துக் கொண்டனர். சரி. 1917 ஜூலை 28 கூடிய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் விடுதலை ஆகாவிட்டால் சட்ட மறுப்பு இயக்கத்தை அரசுக்கு எதிராக பயன்படுத்துவது என்று திலகர் கூறினார். அன்னி பெசன்ட் அம்மையாரை விடுதலை செய்ய வேண்டும் என்று கூறியது. காங்கிரஸ் தலைவர்களும் அதை வந்து இது பண்ணாங்க. 1000 நபர்களை கையெழுத்து வாங்கி பெசன்ட் அம்மையார் சிறையில் குறிப்பிட்ட இடத்திற்கு பேரணியாக சென்றனர். அனைத்தும் சரியான கூற்று. தன்னாட்சி நிறுவனங்கள் மற்றும் பொறுப்பான அரசு என்பது இந்தியாவின் பிரிட்டிஷ் ஆட்சியின் குறிக்கோள் என்று புதிய வெளியுறவு அமைச்சர் யார் 1917 கூறினாங்க? மான்டேகு. செம்ஸ்போர்டு என்பவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து வைஸ்ராய். மான்டேகு என்பது புதிய வெளியுறவுத்துறை. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இது பண்ணதான் மான்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் வந்து 1919ஆம் ஆண்டு வரும். அடுத்த கேள்வி, 1917ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் கல்கத்தா மாநாட்டிற்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? 1916 யார் கல்கத்தா மாநாட்டிற்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அன்னி பெசன்ட் அம்மையார். 1916 வந்து அம்பிகா சரண் மஜும்தார் லக்னோவில் நடைபெறும். அன்னி பெசன்ட் அம்மையாரின் அந்த வளர்ச்சியை பார்த்து 1917 இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராகும். இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர், அதுவும் குறிப்பாக இந்திய நாட்டை சேர்ந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சரோஜினி நாயுடு. அடுத்தது, அனைத்து வித பிரிவுகளையும் தாண்டி காங்கிரஸ், முஸ்லீம் லீக், பிரம்மஞான சபை, தொழிலாளர்கள் அமைப்பு என பலதரப்பட்ட உறுப்பினர்கள் கொண்ட முதல் இந்திய அரசியல் இயக்கமாக விளங்கியது எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கம். ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, காங்கிரஸ் தனியாக இருந்த காங்கிரஸ், முஸ்லீம் லீக், பிரம்மஞான சபை அவங்க தனியாக இருந்தாங்க, தொழிலாளர் அமைப்பு, இப்போ இந்த நாலு அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து அதிக பலதரப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட முதல் இந்திய அரசியல் இயக்கமாக விளங்கியது. இது ஒரு கூட்டணி அமைப்பாக விளங்கியது எதுன்னு பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கம். அனைவரும் சென்றாங்க.
இந்தியன் அன்ரெஸ்ட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? ஒரு முக்கியமான கேள்வி. வேலண்டைன் சிரோல். இதில் வந்து பாலகங்காதர திலகரை பற்றி தப்பாக எழுதியிருப்பார். அதனால் இந்தியன் அன்ரெஸ்ட் அப்படின்னு அழைத்தவர் யார் பார்த்தீங்கன்னா வேலண்டைன் சிரோல். அவரை பற்றி, திலகரை பற்றி ஒரு புத்தகமே எழுதியிருப்பார் வேலண்டைன் சிரோல். திலகர் பிரிட்டனுக்கு சென்ற ஆண்டு எது? எந்த ஆண்டு பிரிட்டனுக்கு சென்ற பார்த்தீங்கன்னா 1918 செல்றார். தன்னாட்சி இயக்கம் வீழ்ச்சி அடைய காரணம் என்ன? என்னென்னா திலகர் வந்து இங்கிலாந்து போகிறாரு. அந்த இந்தியா அமைதியின்மையின் தந்தை என்று வேலண்டைன் சிரோல் கூறியதால் வழக்கு தொடர்பதற்காக இங்கிலாந்து செல்றார். மான்டெக் சிம்சோர் சீர்திருத்தத்தை அம்மையார் அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து ஏற்றுக்கொண்டாங்க. சரி, அதில் ஓரளவு இந்தியர்களுக்கு தன்னாட்சி இயக்கம் பற்றிய ஒரு விழிப்புணர்வு இது இருக்குது அப்படின்ட்டு அதுக்காக ஏற்றுக்கணும். அப்போ மேற்கூறிய இரண்டும். அப்போ மேற்கத்திய பகுதிகள் திலகர் தொடங்கிய இந்த தன்னாட்சி இயக்கமும் தென்னகத்திய பகுதியில் அன்னி பெசன்ட் அம்மையார் தொடங்கிய இந்த தன்னாட்சி இயக்கமும் சரிவுற்றது, வீழ்ச்சியடைய காரணமாயின. அது தன்னாட்சி பகுதி டொமினியன் தொகுதியை பெறுவது ஆகியவற்றுக்காக பிரிட்டிஷ் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை கோருவதற்காக தன்னாட்சி இயக்கம் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? எவ்வாறுனா இந்தியன் காமன்வெல்த் லீக் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்திய காமன்வெல்த் லீக் என்று தன்னாட்சி இயக்கம் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. 1929 இந்திய லீக் என்று பெயர் மாற்றம் செய்தவர் யார்? V.K. Krishna Menon. தன்னாட்சி இயக்கம் அதாவது கொஞ்சம் இதாகிடுச்சு. மான்டேகு சிம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்துக்கு அப்புறம் தன்னாட்சி இயக்கம் வந்து ஓரளவு முடிந்து விட்டது. அப்போ பிரிட்டிஷாரோட ஆதரவாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்தியன் காமன்வெல்த் லீக் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அதன் பின்னாடி என்ன ஆச்சுன்னா 1929 ஆண்டு இந்திய லீக் என்று V.K. Krishna Menon என்பவரால் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. முகமது அலி ஜின்னா முஸ்லீம் லீக்கில் இணைந்த ஆண்டு எது? எந்த ஆண்டு முகமது அலி ஜின்னா முஸ்லீம் லீக்கில் இணைகிறார் அப்படின்னா 1913ஆம் ஆண்டு. முஸ்லீம் லீக்கில் இணைவதற்கு முன்பு எந்த இயக்கத்தில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸில் தான் வந்து முகமது அலி ஜின்னா இருக்கிறார். 1916 இம்பீரியல் சட்டப்பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்து மற்றும் முஸ்லீம் உறுப்பினர்கள் அரச பிரதிநிதிக்கு எழுதிய கடிதத்தின் போருக்கு பின்னே சீர்திருத்தங்கள் குறித்து வலியுறுத்தினர். அந்த சீர்திருத்தங்களை வந்து ஆங்கில அரசு ஏற்றுக்கொண்டதா இல்லையா? ஆங்கில அரசு ஏற்றுக்கொண்டது. பிரிட்டிஷ் அரசு அசைந்து கொடுக்கவில்லை, அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. அதனால தான் வந்து 1916 லக்னோ காங்கிரஸ் மாநாட்டில் அனைவரும் இணைந்து ஆங்கில அரசுக்கு எதிராக போராடுவது என்ற ஒரு முடிவுக்கு வந்தனர். தீவிர தேசியத்தன்மை கொண்டவர்களை திரும்ப காங்கிரஸில் சேர்த்துக்கொள்வதற்காக ஒப்புக்கொள்ளப்பட்ட மாநாடு எது? எந்த மாநாடு? தீவிர தேசிய தன்மைகளும் சேர்த்துக்கொள்வதற்காக 1916 தீவிர தேசியவாதிகளும் மிதவாத தேசியவாதிகளும் ஒன்றிணைந்த இது காங்கிரஸ் வந்து 1916. அதன் தலைவர் அம்பிகா சரண் மஜும்தார். 1916ஆம் ஆண்டு லக்னோ காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் யார்? யார் அந்த தலைவர் அப்படின்னு அம்பிகா சரண் மஜும்தார்.
பத்தாண்டு கால வழி தந்த பிரிவுக்கு பிறகு ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கி பிரிந்தால் அனைவருக்கும் தாழ்வு என்பதை இந்திய தேசிய காங்கிரஸ் உணர்ந்து சகோதரர்கள் தங்களுடைய சகோதரர்களை கடைசியில் சந்தித்து விட்டனர். தீவிர தேசிய தன்மை கொண்டவர்கள் திரும்பி அடுத்து டேஷ் தனது பழைய சக்தியை பெற்றுவிட்டது. யாருன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ். மிதவாத தீவிர தேசியவாதிகளும் ஒன்றாக இணைந்தனர். அதனால் இந்த கூற்று வருகிறது. லக்னோ ஒப்பந்தம் அல்லது காங்கிரஸ் முஸ்லீம் லீக் ஒப்பந்தம் என்று பிரபலமாக அழைக்கப்பட்ட ஒப்பந்தத்தின் கீழ் காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக்கை ஒன்றிணைப்பதில் முக்கிய பங்காற்றிய தலைவர்கள் யார்? யார் முக்கியமாக பங்கேற்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார் மற்றும் பாலகங்காதர திலகர், சரோஜினி நாயுடு, முகமது அலி ஜின்னா இவங்க அனைவருமே வந்து உழைக்கிறாங்க. இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கு லக்னோ ஒப்பந்தம் வலியுறுத்தியது. ஓகே, லக்னோ ஒப்பந்தத்தின் தலைமைச் சிற்பியான ஜின்னா. இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதுவர் என்று அழைத்தவர் யார்? யார் பார்த்தீங்கன்னா சரோஜினி நாயுடு. இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதுவர் என்று ஜின்னா அழைக்கப்படுகிறார். அந்த ஜின்னாவை அழைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சரோஜினி நாயுடு. 1903ஆம் ஆண்டு குற்ற உளவுத்துறையை உருவாக்கியவர் யார்? சிபிசிஐடின்னு அதை யார் உருவாக்கினார் பார்த்தீங்கன்னா கர்சன் பிரபு. அவர் 1899லேருந்து 1905 வரைக்குமே வந்து என்ன வைஸ்ராயாக இருப்பார். அப்போ 1903 உருவாக்கியவர் யாருன்னு கேட்டாலும் கர்சன் பிரபு. அடுத்தது பொறுத்துக. பத்திரிகை குற்றங்களை தூண்டும் சட்டம் 1908, வெடிப்பொருட்கள் சட்டம் 1908, இந்திய பத்திரிகை சட்டம் 1910, தேச துரோக கூட்டங்கள் தடுப்பு சட்டம் 1914. இது அனைத்துமே வந்து யார் காலத்துலனா இரண்டாம் மின்டோ காலத்தில் சட்டங்களாக இருந்தன. அடுத்த முக்கியமான கேள்வி, வெளிநாடுகளில் இருந்த சில புரட்சியாளர்களின் தொடர்பில் இருந்ததாக பிரிட்டிஷார் சந்தேகப்பட்டனர். எனவே வெளிநாட்டினரின் நுழைவுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்கும் அவசர சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது பார்த்தீங்கன்னா முதல் உலகப் போர் தொடங்கின இந்த ஆண்டு தான் வந்து அவசர சட்டங்களை போட்டது. இந்திய பாதுகாப்புக்கான சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு, இந்திய பாதுகாப்புக்கான சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1915. இந்த இந்திய பாதுகாப்பு சட்டம் தான் வந்து பின்னாடி கொஞ்சம் வலுப்படுத்தப்பட்ட ரவுலட் சட்டமாக மாறுகிறது. முதல் உலகப் போரின் போது தேசிய மற்றும் புரட்சிகர நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் அவசர கிரிமினல் சட்டமாக இயற்றப்பட்ட சட்டம் எது? இந்திய பாதுகாப்பு ஒழுங்குமுறை சட்டம். இந்திய பாதுகாப்பு ஒழுங்குமுறை சட்டம் இதுதான் வந்து பின்னாடி ரவுலட் சட்டமாக மாறுகிறது. அப்போ இந்திய பாதுகாப்புக்கான சட்டம் முதல் முதலில் பயன்படுத்தப்பட்ட சதித்திட்ட வழக்கு விசாரணை எது? எது பார்த்தீங்கன்னா லாகூர் சதித்திட்ட வழக்கு. நன்றி. அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம்.